திருமணமான பெண்ணை கர்ப்பமாக்க 25 லட்சம் சம்பளம் இந்தியாவில தான். எங்கன்னு தெரியுமா? வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கர்ப்பமாக்கும் வேலை செய்ய 25 லட்சம் சம்பளம் அப்படின்ற கவர்ச்சிகரமான விளம்பரத்துல மயங்கி 44 வயது ஆண் ஒருவர் 11 லட்சம் ரூபாயை இழந்திருக்காரு. ஸோ இந்த சம்பவம் இன்ஸ்டால பெருசா வைரலா போயிட்டு இருக்கு. இன்ஸ்டால வைரலாகிற வீடியோ மூலமா தொடங்கின இந்த மோசடி சமூக ஊடகங்கள் முதற்கொண்டு பரவி இருக்கு. போலி வேலை வாய்ப்பு அப்படின்ற ஆபத்து, அவனுக்கு இருக்க பிரச்சனையில இவனுக்கு வேற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கடந்த செப்டம்பர் மாதம் இன்ஸ்டாகிராம்ல வெளியான ஒரு வீடியோ, இளம்பெண் ஒருவர் பிரெக்னன்ட் ஜாப் அப்படின்ற பெயர்ல விளம்பரம் செஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து பிரெக்னென்ட் ஆக்கணும், 25 லட்சம் ரூபாய் வந்துட்டு சம்பளமா, படிப்பு, ஜாதி, வயது, நிறம், பண நிலை இது எதுவுமே தேவையில்லை, ஆணா இருந்தா போதும், உடனே தொடர்பு கொள்ளுங்கள்னு போட்டிருந்துச்சு. வீடியோல தெரிஞ்ச தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பு அப்படின்ற மாதிரி போட்டிருந்துச்சு. ஒரு விளம்பரம் கடந்து பலரை வந்து இது வைரல் ஆக்கிட்டே இருந்திருக்கு. ஆயிரக்கணக்கான பார்வைகளுக்கு மேல போயிருக்கு. இந்த விளம்பரத்துல சுக்கினது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை புடவை அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய தாராள பிரபு அப்படின்ற பெயர்ல இருக்க நபர் தான் மாட்டியிருக்காரு. பெயருக்கேத்த மாதிரி தான் மாட்டியிருக்காரு. அவரோட ஆள் மனதுல பெரிய உதவி செய்ய போறோம், உதவிக்கரம் நீட்ட போறோம், சோசியல் சர்வீஸ்னு நினைச்ச அந்த நபருக்கு கால் பண்ணியிருக்காரு. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு விசாரிக்கும் போது எதிர்த்தரப்புல இருந்து ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறுவன உதவியாளரா அறிமுகம் செஞ்சுட்டு முதல்ல அடையாள அட்டைக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மயக்கத்துல இருந்த தாராள பிரபு என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம உதவி பண்ணியாகணும், சேவை பண்ணணும்னு முடிவு பண்ணவரு ஜிஎஸ்டியில இருந்து தன்னுடைய எல்லாத்தையுமே அனுப்பியிருக்காரு. பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எல்லா டீட்டெயிலுமே இப்ப மாட்டிருச்சு. அவருடைய தகவல்கள் தான் இப்போ வெளியில தெரியாது இல்லையா? இதை பத்தி வெளியில யார்கிட்டயும் சொல்ல முடியாது. 100க்கும் மேற்பட்ட யூபிஐ மெசேஜ் எல்லாம் வந்திருக்கு. அக்டோபர் 23ல இருந்து 11 லட்சம் வரைக்கும் அவர் கொடுத்திருக்காரு. கொடுத்தது மட்டும் இல்லாம பணத்தை ரிப்ளை பண்ணல, என்னங்க இது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கேட்கும்போது சோசியல் மீடியால ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஃபோன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. செம்மையா மாட்டிக்கிட்டாரு. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது வெளி மாநிலங்கள்ல இது அடிக்கடி நடக்கும், நிறைய பேர் ஹனி ட்ராப் அது இதுன்னு மாட்டிக்குவாங்க. பட் நம்ம ஊர்ல இந்த மாதிரி நடக்குது, நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. சோசியல் சர்வீஸ் கிடையாது இது. கொஞ்சமாவது விழிப்புணர்வுக்கு வரணும். யாருக்கும் யாராலையும் உதவியெல்லாம் கிடைக்காது. அண்ட் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.